Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பச்சை மொச்சை பயிர் வச்சு ஒரு சூப்பரான side dish recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த side dish வச்சிங்கன்னா நீங்கள் குழம்பே வைக்க தேவையில்லைங்க. நீங்கள் இதை சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செய்திடலாம். இந்த பயிரில் நார் சத்து வந்து நிறையவே இருக்குங்க. இது வந்து ட்ரையாகவும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷான பயிர் வந்து சீசன் டைம்லேயும் கிடைக்கும். கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டான ஹெல்த்தியான மொச்சை பயிறு மசாலாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை ஒன்று ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மொச்சப்பயிர் மசாலாவுக்கு வந்து வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே 2 தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தோடனே குழம்பு பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். இது வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச மொச்சப்பயிறு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. இதை சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பயிர் வேக வைக்கும்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு வேக வைங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷான பயிர்னால நான் சட்டுன்னு 2 விசில் வச்சு எடுத்துட்டேன். இதுவே ட்ரையான பயிர்னால் நீங்கள் 6லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுட்டு குக்கரில் 3 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா பயிர் நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். பயிரை வேக வச்சுட்டு மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வற்றி வரட்டும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்ற தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வெறும் மசாலா போட்டு பரட்டி எடுத்தாலே போதும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பயிறு கூட நீங்கள் காய்கறி சேர்க்குறதுனா கத்திரிக்காவோ முருங்கைக்காவோ இருந்தால் கூட சேர்த்து வேக வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் நேரத்தில் அவசர அவசரமாக சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக சிம்பிளாக ஹெல்த்தியாக சமைச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மசாலா மட்டும் ரெடி பண்ணிட்டிங்கன்னா போதுங்க, குழம்பே வைக்க தேவையில்லை. இதோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைடிஷாக வெறும் அப்பளம் பொரித்து கொடுத்தா கூட போதும், வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. சீசன் டைமில் கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். இதை வந்து பழைய சாதம் கூடயும் சுட சுட சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான மொச்சப்பயிறு மசாலாவை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.